அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மகாலய அமாவாசையுடைய முக்கியமான பதிவு. மகாளயஅமாவாசை அப்படின்னாலே நம்முடைய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. வருடம் முழுவதும் அமாவாசை வந்தாலுமே வருடத்தில் வரக்கூடிய தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மகாளய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமான அமாவாசைன்னு சொல்லப்படுது. நம்ம இந்த நாளில் செய்யப்படுகின்ற அந்த தீப வழிபாடுகள், தானங்கள், தர்ப்பணங்கள், படையல்கள் இது எல்லாமே மொத்தம் 21 தலைமுறை நம்முடைய சந்ததியினர், அதாவது நம்முடைய முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் நமக்கு வந்து சின்னதான எளிமையான ஒரு விஷயத்தை கூட நம்ம இந்த நாளில் செஞ்சால் போதுங்க. எப்படிப்பட்ட நம்முடைய பாவங்கள் இது எல்லாம் போய் நம்முடைய முன்னோர்களுக்கு நல்லபடியான ஒரு நற்கதி எல்லாம் வழங்கி பித்ருலோகத்தில் அவங்க சுகமாக வாழக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு வந்து இந்த மகாலய அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய இந்த காரியங்களை நம்ம அவங்களுக்கு பெற்றுத்தரணும்னு ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரியான நேரத்தில் நம்ம திதி தர்ப்பணங்கள் நம்முடைய வீட்டில் வந்து நம்ம செய்ய போகின்ற இந்த படையல், காகத்துக்கு சாதம் விடுறது, இதெல்லாம் கரெக்டான நேரத்தில் நம்ம வீட்டில் செஞ்சோன்னா நிச்சயம் நம்முடைய குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும், நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்களும் சாந்தி அடையும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். மகாலயபட்சத்துடைய 15 நாட்களும் ப்ளஸ் இந்த மகாலய அமாவாசை, இந்த நாட்களில் நம்ம செய்கின்ற வழிபாடுகள், தானங்கள் இதை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்முடைய முன்னோர்களை நம்மக்கிட்ட நேரடியாக பெற்றுக்கொள்வதாக ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படி அவங்க பெற்றுக்கொள்வதன் மூலமாக நமக்கு வந்து பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இதனால் பித்ரு தோஷங்கள் நிறைய பேருக்கு இந்த ஜாதக ரீதியாக நம்ம வந்து ஜாதகம், நம்முடைய குழந்தைகளுக்கு திருமணம் தாமதமாகுது, இல்லை வேறு ஏதாவது ஒரு தொழில் தொடங்குகிறோம், அப்போ டக்குன்னு ஜாதகம் நிறைய பேர் வீட்டில் பார்ப்போம். அப்படி ஜாதகத்தில் வந்து பித்ரு தோஷங்கள் இருக்குது அது மாதிரி சொல்லுவாங்க, பித்ரு சாபங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த தோஷங்கள் சாபங்கள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு இந்த மகாலய அமாவாசையை நம்ம முறையாக கடைப்பிடிச்சாலே போதுங்க. பலவிதமான துன்பங்கள், கஷ்டங்கள், தீர்க்க முடியாத வேதனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நமக்கு நிவர்த்தி கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். எப்பயுமே எவ்வளவோ நீங்கள் வழிபாடுகள், சாமி கும்பிட்றது, வெளியில் இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வங்கள் வழிபாடுகள் எல்லாம் செஞ்சாலுமே சிலருக்கு வந்து அது பழிக்கவே பழிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு எவ்வளவோ செஞ்சும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா முறையாக பித்திருக்களுக்கான அந்த காரியங்கள் நீங்கள் செஞ்சு முன்னோர்களுடைய வழிபாடு பண்ணி அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நீங்கள் உங்களுக்கு கிடச்சா மட்டும்தான் நீங்கள் எந்த வழிபாடுகளாக இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே பலன் கிடைக்கும். பித்தர்களுடைய ஆசீர்வாதங்கள் தான் பரிபூர்ணமாக நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்றைக்குமே கிடைக்கணுங்க. அதனால் இது மாதிரியான அமாவாசை நாட்களை தயவு செஞ்சு தவறவே விடாதீங்க. நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம குடும்பத்தில் செஞ்சாலே போதும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மகாலய அமாவாசை நமக்கு எந்த நாள் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு இருக்குங்க. இதில் நமக்கு அந்த அமாவாசை திதியானது அதிகாலை 1:03லேருந்து தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 1:42 மணி வரைக்கும் இருக்குது. பரிபூர்ணமான ஒரு அமாவாசை நாள் தான் இந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதில் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம். ஏன்னா பித்ருக்களுக்கு காரணமான ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில் அமாவாசை வந்திருக்கிறதுனால ரொம்ப விசேஷமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் வந்து நமக்கு வந்து காலையில் வரக்கூடிய 6 to 7 நம்ம வந்து நிறைய பேர் ஆற்றங்கரை, இந்த குளத்தங்கரை, அதாவது சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம போய் இது மாதிரி திதி தர்ப்பணங்கள் போய் பண்ணுவோம். அப்படி பண்ணுறப்ப இந்த காலையில் வரக்கூடிய சூரிய ஹோரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் அந்த நேரத்தில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த நாளில் வந்து நமக்கு காலையில் 10:55 மணிக்கு இந்த சூரிய பகவானுக்கு உரிய உத்திர நட்சத்திரம் வேறு இருக்குது. இதுவும் ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்கும். ஏன்னா சூரியனை சாட்சியாக வச்சு தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது பித்ருக்களுடைய ஆன்மாக்களுக்கு வந்து ஒரு திருப்தி, மகிழ்ச்சி இது எல்லாமே கிடைக்க செய்யும். அப்படி 6 to 7 பண்ண முடியல அப்படின்னா அந்த உச்சி பொழுதுக்குள்ளே நம்ம காலையில் பகல் 12 ஒரு 11 மணிக்குள்ளே நம்ம இந்த வேலைகள், நம்ம திதி தர்ப்பணங்கள் வேலைகளை கண்டிப்பாக செய்யணும். இந்த நாளில் நம்ம அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் எழுந்திரிச்சு புனித ஆறுகள், குளங்கள், இந்த இல்லாட்டி கடல் பக்கத்தில் இருக்குன்னா அங்கே போய் புனித நீராடி முன்னோர்களை வழிபடணும். சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். அப்படி வந்து வெளியில் போய் பண்ண முடியாதவங்க நம்முடைய வீட்டிலே வந்து முன்னோர்களுடைய படங்கள்லாம் இருந்ததுன்னா மாலை பூவெல்லாம் நீங்கள் வச்சு தூபதீப ஆராதனைகள் காமிச்சு வீட்டிலேயே இந்த எள்ளும் தண்ணீரும் நம்ம இறைக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமேட்டு பகல் பொழுதில் அவங்களுக்கு பிடித்த அந்த பொருட்களை வந்து நம்ம படையலிடணும். முன்னோர்களுக்கு நம்ம படையலிட்டுட்டு நான் அப்படி வழிபட்டதுக்கு அப்புறமேட்டு அந்த உணவுகள் காகங்களுக்கு வச்சு நம்ம வழிபடணும். இப்படி முன்னோர்களுக்கு அந்த படையலாக வச்ச அந்த உணவை வந்து வீட்டில் யார் விரதம் இருக்கீங்க, இல்லாட்டி பெரியவங்க யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இல்லாட்டி நம்ம விரதங்கள் யார் நீங்கள் எடுக்கிறீங்களோ, நம்ம அம்மாக்கோ அப்பாக்கோ நம்ம விரதம் இருப்போம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த உணவை நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். இப்படி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்து படையல் இடுறப்ப நம்ம அந்த நேரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்படி படையல் இடுறப்ப ராகு காலம், யமகண்டம் இந்த நேரம் இல்லாத நேரத்தில் தான் நம்ம வந்து படையல் இடணும். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால நமக்கு ராகு கால நேரங்கிறது சாயங்காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கும். நம்ம மாலை நேரத்தில் இந்த விஷயங்கள் பண்ண மாட்டோம். பகல் பொழுதில் நமக்கு யமகண்ட நேரம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்குது. அதனால் யமகண்ட நேரத்துக்கு முன்னாடி ஒன்று நீங்கள் படையல் கொடுத்துடணும், இல்லாட்டி யமகண்ட நேரம் முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து இது மாதிரி படையல் இடணும். சரியான தர்ப்பணம் செய்வதற்கான நேரம் காலையில் 6 மணிலேருந்து இந்த பகல் 11 மணி வரைக்கும் நீங்கள் வந்து தர்ப்பணம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி படையல் இடுவதற்கு காலையில் 11லேருந்து 12 மணி, அப்படி முடியாதவங்க பகல் 1:35 மணிக்கு அதுக்கப்புறமேட்டு முன்னோர்களுக்கு நம்ம படையலிட்டு நம்ம வழிபடலாங்க. அதே மாதிரி இந்த அமாவாசை நாட்களில் நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் இப்போ உங்களுக்கு வெளியூரில், அதாவது நமக்கு ஆற்றங்கரை, குளத்தங்கரை இல்லை கடலில் போயிட்டு தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டில் எள்ளும் தண்ணி இறக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உங்களுடைய 3 முன்னோர்களுடைய பெயர்கள், அதாவது இந்த 3 ஜென்ரேஷன் சொல்லுவாங்க, அந்த தலைமுறை அவங்களுடைய பெயர்கள், தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா, அப்படி அவங்க அதற்கு முன்னாடி உள்ள 3 தலைமுறையோட முன்னோர்களுடைய பெயர்களை நீங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லிட்டு, இல்லாட்டி வாய் விட்டு சொல்லிட்டு, காசி கயா இந்த தலத்தை வந்து அவங்க அந்த ஊர் அந்த பெயர்களை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு உங்களை சாட்சியாக வச்சு இப்படி எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவானுக்கு நம்ம மனசில் வேண்டி தண்ணீர் விட்டு இப்படி வழிபடணும். அப்படி செய்வதன் மூலமாக நம்ம காசி கயால நம்ம தர்ப்பணம் பண்ணால் எள்ளும் நீரும் இறைச்சா உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் நம்ம வீட்டிலேயே இந்த காசியும் கயாவையும் நம்ம நினச்சிட்டு அந்த 3 தலைமுறை அந்த அவங்களோட பெயர்களை சொல்லி இப்படி சூரியனை பார்த்து இந்த தண்ணீர் இறைக்கிறப்ப அதே பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இந்த ஒரு டிப்ஸையும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த நாளில் கண்டிப்பாக யாருக்காச்சும் ஒரு அந்தணர்களுக்கு, ஒரு ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த ஒரு தானம் நிச்சயமாக கொடுக்கணும். ஒரு 2 பேருக்காச்சும் ஒரு அன்னதானம் கொடுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் சமைக்கிறீங்கன்னா அந்த சாப்பாடை எடுத்து கொடுக்கலாம். இல்லைம்மா எங்கள் வீட்டில் அப்படி சமைக்கலாம் இல்லைன்னா அந்த அதற்கான உணவுப் பொருட்கள் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு முடிஞ்ச நம்ம குடும்பத்துக்கான கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு பொருட்கள் வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஒரு புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பசுமாட்டுகளுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது. அதே மாதிரி மாலை நேரத்தில் இந்த காலையை இந்த மதியான நேரம் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாயங்காலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலோ பிள்ளையார் கோவிலோ அங்கே போயிட்டு உங்கள் முன்னோர்களை நினச்சி வேண்டி ஒரே ஒரு அகல் தீபம், நல்லெண்ணெய் தீபம் நம்ம ஏற்றி வழிபடணும். இப்படி செய்வதன் மூலமாக முன்னோர்களுடைய மனமானது மகிழ்ந்து நமக்கு ஆசி கொடுப்பாங்க. நம்முடைய குடும்பத்தில் என்றைக்குமே சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்ல நிம்மதி, சுபகாரியங்கள் இது எல்லாமே நம்ம வீட்டில் தொடர்ந்து நடக்கிறது எல்லாமே சுபிக்ஷமாய் நல்லா பெருகி வரதை நம்மளே கண்கூட பார்க்கலாங்க. எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதுவும் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கு. எல்லாருமே லீவில் வீட்டில் தான் இருப்போம். இந்த சின்ன விஷயத்தை உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் நினச்சி முன்னோர்களை வேண்டி செஞ்சு பாருங்கள். உங்கள் குடும்பமும் வருங்கால சந்ததியினரும் என்றைக்குமே சந்தோஷமாக இருப்பாங்க. நிச்சயம் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய இந்த சேனலை வந்து நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.